கர்ணனை மகாபாரதத்தில் கொன்றது போல் இந்திரஜித்தனை கொன்றார்கள் தெரியுமா? இந்திரஜித்தனை கொல்ல முடியுமா? யாரால கொல்ல முடியும் அவனை? லக்ஷ்மணனா அப்படி படுக்க வச்சான், ராமனையும் படுக்க வச்சிருப்பான். இந்த வீடனன் வீடன்னு ஒருத்தன் போட்டு கொடுத்தான். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஸ்டெப் பை ஸ்டெப் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு அடித்தளத்திலும் நாகபாசமா அழிக்கிறதுக்கு வீடனன் கொடுக்கிறான். துருப்பு சீட்டாக இப்படி செஞ்சா நாகபாசத்திலிருந்து வெளியேறலாம். அங்கிருந்து வரான் கருடன், அங்கிருந்து வரான் அனுமன். எல்லோரும் சேர்ந்துதான் ராமலக்குவரரை காப்பாற்றுகிறார்கள் இந்திரஜித்தன் கிட்ட இருந்து. இந்திரஜித்தன் சுத்த வீரன். நான் சுத்தங்கிற வார்த்தையை இங்க பயன்படுத்துறேன். அவன் சுத்த வீரன். அவன்கிட்ட இருந்த நல்ல விஷயம் நான் சொல்றேன். யார் தெரியுமா ஐயா வீரன்? பார்க்கிறவன்லாம் கொல்றவன் வன்முறையாளன் யா. இந்திரஜித்தன் வீரன். வீரனுக்கும் வன்முறையாளனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒருத்தன் ஒரு குதிரையில இருந்தான், முன்னால ஒருத்தன் குதிரையில இருந்தான். இவன் குதிரையில இருந்து இறங்கிட்டான், முன்னால இருக்கிறவன் குதிரையில இருந்து இறங்கிடணும். ரெண்டு பேருக்கும் வாள் சண்டைனா ரெண்டு பேரும் கையில வாள் எடுக்கணும். ரெண்டு பேரும் போரிட்டே இருக்கும்போது நடந்த கதை யூதர்கள் கதையில் வருகிறது, அரேபியா மற்றும் யூதர் கதையில் வருகிறது இந்த கதை. ஒருத்தன் எழுந்திருச்சு போய் ஒருத்தனுடைய கழுத்தை வெட்டுறதுக்கு வாள் தூக்கும் போது கீழே கடந்தவன் என்னமோ ஒன்று பண்ணிட்டான். வாள் எடுத்தவன் வாளை உள்ள வச்சுக்கிட்டு வந்துட்டான். கொல்லலை. அவன் கத்துறான், கொல்லு என்ன, ஏன் கொல்ல மாட்டேங்கிற, கொல்லுன்னு. இல்லை இல்லை இப்போ வேண்டாம், சண்டை பண்ணோன்னா நாளைக்கு வா, இப்போ வேணாம். ஏன் என்ன கொல்லாம விடுற? இல்லை உனக்கு எனக்கு கொள்கை போர் தான். நான் கிட்ட வரும்போது நீ என்ன பண்ண, என் முகத்துல காரி துப்பிட்ட. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு பாரு. அந்த நேரத்தில் நான் வாளை இறக்கி இருந்தேன்னா அது நீ துப்புனதுக்காக உன்னை கொல்ற மாதிரி ஆயிருக்கோண்டா. இந்த கோபம் அடங்கட்டும், அதற்கு பிறகு கொள்கைக்காக மறுபடியும் வா, போரிடுவோம் என்று சொன்னான் பாருங்க. அவன் வீரன்.